மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு விஜய் டிவி ஆக்ட்ரஸ்க்கு சடனாக அன்எக்ஸ்பெக்டட் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த விஷயத்த அவங்களே இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் பல சீரியல்களில் நடிச்சிருக்க ஆக்ட்ரஸ் சாய் காயத்ரி அவர்கள். இவங்க லாஸ்ட்டாக நீ நான் காதல் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க அனு அப்படின்ற கேரக்டரில். பட் சடனாக சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க. சில ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்ற விஷயத்தையும் அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க எந்த அளவுக்கு ஆக்டிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு செல்ஃபாவுமே அவங்க ப்ரொஃபஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பியூட்டி ப்ராடக்ட்ஸ், ஹேர் ப்ராடக்ட்ஸ்லாம் சாய் சீக்ரெட்ஸ் அப்படின்ற நேம்ல வந்து அவங்க நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அப்போ அவங்க ஸ்டாஃப்ஸ்க்கு வந்து அப்ரிஷியேட் பண்ற விதமா நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணி நிறைய செலிப்ரேஷனுமே பண்ணியிருக்காங்க. அப்பப்போ அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. சடனாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு unexpected accident occur yesterday, got hurt by machine during production. Finally திருஷ்டி spotted me. For one or two weeks I will be active on all social pages, on and off only அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ சடனாக வந்து அவங்களுக்கு நேத்திக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அவங்களுடைய மிஷின், அதாவது ப்ரொடக்ஷன் பண்ணுற மிஷின்லேயே அந்த ஹேண்ட் வந்து போயிட்டு இருக்கும் போல். ஸோ கை ஃபுல்லாக கட்டு போட்ட மாதிரியும் அஹ் குட்டி சர்ஜரி பண்ண மாதிரி அந்த பிக்சருமே ஷேர் ஆகியிருக்கு. ஸோ ஃபைனலி திருஷ்டி கழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்கு நான் அப்போ அப்போ தான் சோஷியல் மீடியாவில் வந்து போவேன் அப்படின்றதையுமே அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ சூன் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகி இன்னும் ஸ்ட்ராங்காக கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக ப்ரேயர்ஸ் அண்ட் விஷஸை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.